Welcome to Anuvin Ulagam. இந்த வீடியோலேருந்து நம்ம இத்தாலி ட்ரிப்போட வீடியோ சீரீஸ் ஆரம்பிக்குது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடலான்னு நினச்சிருக்கேன். ஏன்னா நிறைய நாள் 11 டேஸ் தங்கியிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து first 2 days of my vacation பார்க்க போகிறீங்க. ஸோ நாங்கள் வந்து லோகன் ஏர்போர்ட்லேருந்து இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஆம்ஸ்டர்டாம் வந்திருக்கோம். ஆம்ஸ்டர்டாம் அப்படியே ஏர்லி மார்னிங்காக சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதோட வந்து நல்ல ஒரு காஃபி குடித்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும்ல. ஸோ அதனால ஸ்டார்பக்ஸ் காஃபிக்கு போயிருக்கோம். அங்கே போய் எல்லாருமே காஃபி வாங்கிட்டு க்ரெசாண்ட் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஃபியூவல் ஏற்றிட்டு அடுத்த ஃப்ளைட் பிடிக்க போகணும். ஸோ இங்கே வந்து எங்களுக்கு ஒரு 4 ஹவர்ஸ் டைம் இருந்துச்சு. அதனால் நிதானமாக காஃபிலாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம அடுத்த ஃப்ளைட் எங்கே போகிறோன்னா மிலன் போக போகிறோம். இட்டலியில் மிலன்கிற இடத்துக்கு தான் நாங்கள் வந்து லேண்ட் ஆக போகிறோம். ஸோ எங்களோட டிக்கெட் அப்படி தான் இருந்துச்சு, 2 and fro. நாங்கள் Boston to Milan, Milan to Boston book பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? மிலன் ஏர்போர்ட்டில் இறங்கி திரும்ப ஒரு ட்ரெயின் ஏறி இப்போ வந்து ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். மிலனோட சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். ஓகேங்களா? அந்த ஸ்டேஷன் பார்க்குறதுக்கு அப்படியே சென்னையில் எக்மோர் பார்த்த மாதிரியே இருந்துச்சு எனக்கு. செம்ம ஹாட்டு. நல்லா எல்லாருமே வந்து ஹேண்ட் ஃபேன் வாங்கியிருந்தேன். ஸோ எல்லோரும் விசிறிக்கிட்டே தான் இருந்தோம். நல்லா குளு குளுன்னு இருந்துட்டோமாங்க. அதுக்கு டக்குன்னு அந்த மாதிரி கசகசான்னு வரும்போது ரொம்ப ஹாட் ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு அடுத்த ஃபியூ டேஸில். ஆனால் வந்து இட்டலி ட்ரிப் வந்து சரியான அட்வென்ச்சருங்க. ஸோ மொதல் ட்ரெயின் ஏறி இப்போ அடுத்த ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா எங்களோட ஃபஸ்ட்டு பிளான் வந்து lake como அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு. பசங்க 2 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்களா? 2 பேரும் வந்து ஆளுக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு சாப்பிட போகிறாங்க. ஏன்னா ரொம்ப ஹாட்டாக இருக்குது இல்லையா, அதனால அவங்களுக்கு வந்து இது சாப்பிட்டா தான் கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் ட்ரெயினுக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம lake como போகிறதுக்கு அந்த ட்ரெயின் வந்து எவ்ரி 2 ஹவர்ஸ்க்கு அங்கே இருக்குது. ஸோ நாங்கள் வந்து belagio அப்படிங்கிற இடத்துல தான் ஏர்பிஎன்பி புக் பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் பிடிச்சிருக்க ட்ரெயின் பெலாஜியோக்கு போகாது. ஸோ வெரினா அப்படிங்கிற ஒரு இடத்துல நாங்கள் இறங்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு விசாரித்து அதுக்கப்புறம் இப்போ ட்ரெயின் ஏறி இருக்கோம். எந்த ஸ்டேஷனில் இறங்கணும், அதுக்கப்புறம் அங்கேருந்து போட்டு பிடிச்சி belagio போகணும் அப்படின்னு சொல்லி எல்லா விவரமும் கேட்டுட்டு. ஸோ இது வந்து ஒரு பெரிய அட்வென்ச்சர் தாங்க. எல்லாமே ப்ரீ பிளான் பண்ண முடியாது. ஏர்பிஎன்பிலாம் புக் பண்ணியிருக்கோம், சில இடங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு புக் பண்ணியிருக்கோம். ஆனால் நாங்கள் எப்படி போக போகிறோம், எவ்வளோ நேரம் ஆகும், இதெல்லாம் ஐடியா கிடையாது. So every day as it goes நாங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ட்ரெயின்லேருந்து பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அந்த லேக் கோமோவோட வியூவே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ட்ரெயின்லேருந்து பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வாவ், சூப்பரான இடத்துக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி இப்போ வெரினால இறங்கியாச்சு. இறங்கிட்டு இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா போட் டெர்மினலுக்கு போகிறோம். இது வந்து ஒரு லேக்கை சுற்றி நிறைய டவுன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு டவுன்லேருந்து இன்னொரு டவுனுக்கு வந்து நீங்கள் போட்டில் போகலாம். ஓகேங்களா? ஸோ அதை தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறீங்க. ஸோ மொதல் வந்து இட்டலி ட்ரிப்புன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வாக்கிங்க.
ஏகப்பட்ட வாக்கிங், குறைஞ்சது ஒரு நாளுக்கு வந்து ஒரு 7 மைலாவது நடந்துருவோம்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் வந்து இப்போ தான் என்ன சொல்கிறது, கியர் அப் ஆகிட்ருக்கோம். ஸோ ஸ்டேஷன்லேருந்து இறங்கி திரும்ப பெட்டி எல்லாத்தையும் தள்ளிட்டு அந்த போட் டெர்மினலுக்கு வந்தாச்சு. வந்து இப்போ இங்கே டிக்கெட் வாங்கணும் அடுத்து belagio போகிறதுக்கு. ஸோ அங்கே சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அந்த இடமே வந்து சூப்பராக இருக்குல்ல இந்த வீடுகள்லாம். அப்புறம் பார்த்தீங்களா அந்த லகோடி கோமோன்னு போட்டிருக்காங்கல்ல, அதுதான் வந்து lake como. அதை அவங்க இத்தாலியில் அது மாதிரி சொல்கிறாங்க, இத்தாலியன் லாங்குவேஜில். ஸோ அங்கே வந்து போட்டிருக்காங்க எப்படிலாம் போட்டு போகும் அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு எங்களுக்கு டே 1ஓட கோல் வந்து ஏர்போர்ட்லேருந்து இறங்கி லேக் அந்த கோமோவில் பெலாஜியோங்கிற இடத்துல ஏர்பிஎன்பிக்கு போகணும், அவ்வளோதான் எங்களோட கோல் இருந்துச்சு அன்னைக்குரிய கோல். ஸோ அதுக்கு நடுவில் வந்து அந்த வெரினா இடத்துல அந்த போட்டுக்காண்டி வெயிட் பண்ணும்போது அப்படி நாங்கள் சுற்றி பார்த்தேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த இடத்துக்கு வந்து தேர்ட் டே வரலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம இங்கேருந்து போட் ஏறி belagio போக போகிறோம். ஓகேங்களா? சுற்றி சூப்பராக இருந்துச்சுங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ இப்போ வந்து போட்டு ஏறிட்டேன். ஏறிட்ட பிறகு அப்படியே அந்த என்ட்ரன்ஸ் கிட்டேயே நின்றுட்டோம், ஏன்னா நல்ல வியூ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அந்த வெயில் அடிச்சிச்சா அதுக்கு நல்ல காத்தோட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலயே நாங்கள் எல்லாருமே நின்றுக்கிட்டோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு. இந்த போட் வந்து காரெல்லாம் உள்ளே கொண்டு வரலாம். ஸோ ஒரு டவுன்லேருந்து இன்னொரு டவுனுக்கு நீங்கள் கார் எடுத்துகிட்டு போகணுன்னா அந்த போட்டில் கொண்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது வசதி. ஸோ நாங்கள் வந்து அந்த கார் இருக்கிற ஏரியாவில் தான் நின்றுட்டுருக்கோம். அங்கேருந்து வியூ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. Almost I think around 4 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டைமு. ஸோ சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. சுற்றி மலைகள், அப்புறம் அங்கங்கே பில்டிங்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து ஃபெரியிலேருந்து இறங்கி அதுக்கப்புறம் எங்களோட ஏர்பிஎன்பிக்கு வந்துட்டோங்க. எங்களோட ஓனரோட ஹஸ்பண்ட் அவரே டிரைவ் பண்ணி எங்களை கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாரு. அதனால ரொம்ப நைஸாக இருந்துச்சு. ஸோ ஏர்பிஎன்பிலாம் உங்களுக்கு தனி வீடியோவில் காமிக்கிறேன், ஓகேங்களா? இது வந்து நல்லா fully air condition, 2 bedroom, washer dryer எல்லாமே இருந்துச்சு. ஸோ நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுநாள் காலையில் 6:30க்கு ஏர்பிஎன்பிலேருந்து போட் டெர்மினலுக்கு திரும்ப நடக்கணும். 20 minutes வாக்கு. ஆனால் வந்து எங்களோட ஓனர் வந்து ஒரு ஷார்ட்கட் சொன்னாங்க. ஷார்ட்கட்டில் போனால் ஒரு 7 to 8 மினிட்ஸில் போட் டெர்மினல் போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஷார்ட்கட்டே பார்த்தீங்கன்னா அவ்வளோ லென்த்தியாக இருந்துச்சுங்க. வீடியோ எடுத்திருக்கோம் பாருங்க, அவ்வளோ நேரம் போச்சு. நான் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். ஸோ இந்த ஷார்ட்கட்லேயே போனால் போகிற வழியிலே உங்களுக்கு அந்த லேக் கோமோலாம் பார்க்க முடியுது. அந்த சைடு வியூ சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த வீடுகளுக்கு நடுவுலையே பாதை இருக்குது. நான் அந்த பாதையிலேயே போயிட்டு, இது மலை மேலே தானங்க இருக்குது, அதனால நிறைய படி இருக்கும். கீழே இறங்கணும்னா படியில் தான் நம்ம இறங்கணும். ஸோ இப்போ நம்ம மேலே நடந்துக்கிட்டே இருக்கோம். கீழே பாருங்கள் அந்த பாதை எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே பெபிள் பெபிளாக இருக்குல்ல. நல்ல ஷூ போட்டு போகணும். நான் என்ன ஷூ போட்டேன் எல்லாமே உங்களுக்கு வந்து இத்தாலி எப்படி பிளான் பண்ணோம் ட்ரிப்புங்கிற வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள், எவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்குன்னு. ஏன்னா இப்போ மேலேருந்து கீழே போகணும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு 30 to 40 steps இருந்திருக்குங்க அந்த வழியில். ஸோ ஃபுல்லாக இறங்கி இப்போ மெயின் ரோடை பிடிக்கணும். ஸோ இங்கே வர்றதுக்கே வந்து எனக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு என்னோடய ஸ்பீடு நடக்கி. ஸோ இங்கேருந்து திரும்ப மெயின் ரோட்லேருந்து டெர்மினல் போனோம். அதுக்கு ஒரு 3 to 4 minutes ஆச்சு. ஸோ நல்ல எக்ஸசைஸ் தான். நீங்கள் இட்டலி ட்ரிப் போனால் நல்லா சாப்பிட்லாம், அப்புறம் நல்லா நடக்கலாம். அதனால் கில்ட்டே ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ அப்படி தான். இப்போ காலைல எழுந்திரிச்சு நாங்கள் எதுவுமே சாப்பிடல, டீ மட்டும்தான் குடித்தோம் வீட்டில். அதுக்கப்புறம் இப்போ நடந்து வந்துட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம டெர்மினல் போயிட்டு டே 2க்கு என்ன பிளான் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு இடத்துக்கு வந்து டிக்கெட் வாங்கியிருக்கோம், ஒரு விழா போய் பார்க்க போகிறோம். ஸோ அந்த விழாவுக்கு வந்து 10 மணிக்கு டிக்கெட் வாங்கியிருக்கோம். அதனால் எங்களுக்கு இப்போ போட் எத்தனை மணிக்கு போகும் தெரியாது இல்லையா, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட வேண்டியிருந்துச்சு. அதனால் இறங்கி வந்து டெர்மினலுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து விசாரிக்க போயிருக்கா பாப்பா, எத்தனை மணிக்கு போட்டு. ஏன்னா நாங்கள் போக வேண்டிய டவுன் வந்து லெனோ அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு போகணும். ஸோ இந்த போட் வந்து திரும்ப நம்ம வரினா அங்கே போகுது. இப்போ கார்லாம் ஏற்றிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. ஸோ நம்ம அடுத்த போட்டுக்கு வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு அப்படியே சுற்றி காமிக்கிறேன் இந்த இடம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. சூப்பராக இருந்துச்சு மார்னிங்கு. ஸோ நாங்கள் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, லெனோவில் போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா எங்களுக்கு போட் வந்து உடனே வர இருந்தது. ஸோ நாங்கள் வந்து இந்த டே 2 சொல்கிறேன் பாருங்கள், ஏறிட்டோம். இந்த போட் வந்து 18 மினிட்ஸ் பெலாஜியோலேருந்து லெனோ போகிறதுக்கு. போகிற வழி பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. சுற்றி மலைகள் தாங்க. ஸோ நம்ம வந்து வெக்கேஷன் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் சிட்டியில் அங்கேயே இருக்கணும்னு நம்ம நினைக்க வேணாம். நமக்கு இந்த மாதிரி நேச்சர் ரசிக்கிற இடத்துக்கு போகலாம். ஸோ எங்களோட ஃபுல் இட்டலி ட்ரிப்பே வந்து ஒரு 3 நாள் இந்த மாதிரி நேச்சர் ரசிக்கிற இடத்துக்கு போனோம்னா, இன்னும் ஒரு 2 நாள் சிட்டிக்கு போனோம். அந்த மாதிரி மாற்றி மாற்றி இருந்தோம். ஸோ that எங்களுக்கு வந்து திகட்டாமல் அதே நேரத்தில் நல்ல இட்டலியை சுற்றி பார்த்த திருப்தி கிடச்சிச்சு. ஸோ இன் மார்னிங் அந்த டே 2 மார்னிங் அந்த வியூ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆக்சுவலாக lake como சைடு நீங்கள் பார்க்குற மவுண்டன்ஸ் வந்து இட்டலி சைடில் இருக்க ஆல்ப்ஸ் மவுண்டன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. நம்ம சம்மரில் போனதுனால நல்லா சூப்பராக க்ரீனாக இருக்குது. வீடுகள் எல்லாமே அப்படி கலர் கலர் வீடாக இருக்குங்க. அதுதான் இங்கே வந்து ஹைலைட்டு. எல்லா வீடுமே அப்படி கலர் கலராக இருக்கும். அது மலை மேலே இருக்கிறதுனால அப்படி மேலே கீழே அந்த மாதிரி தெரியும். ஸோ நம்ம ஊட்டிலாம் போனால் நம்ம ரசிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த இடம் வந்து. இந்த தண்ணியை சுற்றியே அங்கங்கே அங்கே டவுன் இருக்குது, சுற்றி டவுன் இருக்குது. அதனால் இந்த ஃபெரி வந்து நம்ம கரெக்டாக அந்த டைம் பார்த்து ஏறிக்கணும். இது வந்து ஒரு டவுன்லேருந்து இப்போ லெனோ போகிறதுக்கு I think 3 euros வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ நம்ம வந்து இப்போ 2 and ஃப்ரோக்கு சேர்த்து டிக்கெட் வாங்கியிருக்கோம். திரும்ப நம்ம இன்றைக்கி அதாவது அன்றைக்கி நீங்கள் டிக்கெட் வாங்கினீங்கன்னா அன்னைக்குள்ளே மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், அடுத்த நாளைக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி டிக்கெட்ஸு ஸோ வாங்கியாச்சு. இப்போ நம்ம லெனோவில் இறங்க போகிறோம். திரும்ப வந்து நடக்கிறதுக்கு ரெடி ஆகணும். ஆல்ரெடி மார்னிங்கே வந்து 20 மினிட்ஸ் வாக்கு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து இங்கேருந்து இறங்கி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட இடத்துக்கு போகணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், எங்கே பிரேக்ஃபாஸ்ட் கிடைக்கும்னு பார்க்கணும். ஸோ நாங்கள் என்ன பிளான் பண்ணோன்னா, நாங்கள் ஒரு விழா பார்க்க போகிறோம் இல்லையா, அந்த ஆன் the வேலையே நம்ம வந்து ஒரு இடத்துல நின்று சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஸோ இப்போ தான் வந்து இந்த இறங்குறதுக்கு போட்டு கட்டுறாங்க பார்த்தீங்களா, கட்டி இப்போ இறங்கியாச்சு. லெனோ அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இந்த கடை தெருவெலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி சைடில் நிறைய கடைகள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த போட்டு டாக் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது பாருங்கள், எல்லா போட்டாக கட்டி வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து இப்போ இங்கேருந்து நடந்து போக போகிறோம் அந்த விழா பார்க்குறதுக்கு. ஸோ இங்கே இறங்கின உடனே எனக்கு வந்து இந்த ஏரியா ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா இந்த பக்கம் தண்ணி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடை தெரு, எல்லாம் நம்ம வந்து நல்லா ஷாப் பண்ணலாம். ஸோ நாங்கள் வந்து இப்பயே ஷாப் பண்ணி நிறைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு விண்டோ ஷாப்பிங் தான் பண்ணிகிட்டே போனேன். நல்லா இருந்துச்சு. நிறைய துணி கடை, காய்கறி கடை, ஃப்ரூட்ஸ் கடை, அது மாதிரி நிறைய ஷாப்ஸ் அந்த வேலை இருந்துச்சு. ஸோ நாங்கள் என்ன டிசைட் பண்ணோன்னா, திரும்பி இங்கே தான் வரணும், வரும்போது ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா நாங்கள் மொதல் நாள் வந்து வெறும் மில்க் மட்டும்தான் வாங்கிட்டு போயிருந்தேன். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு போனோம். இப்போ ஏர்பிஎன்பிலேருந்து அது ஒரு வசதிங்க, நமக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு போய் சமைச்சிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே அந்த கடை தெருலாம் பார்த்துட்டு இந்த ரோடு வருது பாருங்கள், நம்ம மேப்பு போட்டாச்சு. ஸோ எப்போ பார்த்தாலும் ஒரு ஆள் வந்து நமக்கு நேவிகேட்டர் வேலை பார்த்துட்டே இருக்கணும். அதனால எங்களுக்கு வந்து ஸ்ருதியும் தர்ஷனா வெங்கடேஷ் 3 பேரும் மாறி மாறி எடுப்பாங்க. நான் அந்த வேலைலாம் பார்க்க மாட்டேன், ஏன்னா எனக்கு நடக்கிறதே பெரிய வேலை. அதனால நான் ஒன்லி வாக்கிங் தான் பண்ணுவேன். ஸோ இவங்க தான் வந்து எனக்கு ரூட்டெல்லாம் சொல்லுவாங்க. இந்த பக்கத்தில் பாருங்கள், அப்படி தண்ணி எப்படி ஓடுது பாருங்கள், அந்த சைடு நல்லா சத்தம் சூப்பராக கேட்டுட்டு இருந்துச்சு. ஸோ அங்கே காலையில் பார்த்தீங்கனாலே அந்த ஊரில் வந்து பீஸா, அந்த ஸ்வீட்டாக தான் சாப்பிட்றாங்க. Croissant, plain croissant, chocolate croissant, அந்த மாதிரி நிறைய இருந்தது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா திரும்ப சந்தை மாதிரி இருந்திருக்கும் போல் நான் போன டே. அதனால இந்த ஏரியாவில் நிறைய குட்டி குட்டி கடைகள்லாம் அங்கங்கே வச்சுருந்தாங்க, ஸ்டால்ஸ் மாதிரி வச்சு. அப்போ தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா நாங்கள் காலையில் சீக்கிரம் போயிட்டோம் இல்லையா. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ வந்து மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. இங்கே நீங்கள் இட்டலி போனீங்கன்னா இங்கே டிராஃபிக்லாம் ரொம்ப பயங்கர பிஸியாக இருக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். ஸோ ரோடை கிராஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்து கிராஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ முக்கால்வாசி நேரம் பாப்பா பாப்பான்னு என் சின்னவளை தான் சொல்லிகிட்டே இருந்தேன். ஏன்னா யூஎஸில் வந்து அவங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை. இங்கே வந்து பெடஸ்ட்ரியனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் மித்த ஊரில் அப்படி இல்லை இல்லையா. நான் அதனால் வந்து ஃபஸ்ட் இனிஷியல் ஃபியூ டேஸ்க்கு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பசங்கக்கிட்ட சொல்லிட்டே வருவேன், கேர்ஃபுல்லாக இருங்க, கிராஸ் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லி. ஒரு வழியாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சு. அடுத்து இப்போ எங்கே வந்திருக்கோன்னா இந்த நாங்கள் சொன்ன விழாக்கு வந்திருக்கேன்.
villa belbianello அப்படி போட்டிருக்கு பார்த்தீங்களா? அந்த வாய்க்குள்ளேயே கொஞ்சம் கஷ்டமாக தான் வர இருக்குது.
வில்லா பெல் பயானல்.
நானே ஒரு கொஞ்சம் நேரம் ப்ராக்டிஸ் பண்ணேன். ஸோ இந்த விழா வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. ஸ்டன்னிங், என்ன சொல்கிறது, நேச்சர் வியூ, லைக் நல்லா லேக் வியூ, லேண்ட்ஸ்கேப்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க.
ஆமா.
நாங்கள் வந்து விழாக்குள்ளே போகிறதுக்கு டிக்கெட் வாங்கலை, வெளியில் மட்டும் சுற்றி பார்க்குறதுக்கு தான் டிக்கெட் வாங்கியிருந்தோம். ஏன்னா உள்ளே போனோன்னா அப்புறம் ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் எங்கள் பசங்களுக்கு வந்து வெளியில் நல்லா அழகாக ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஸோ இதை முதலையே கொஞ்சம் ரிசர்ச் பண்ணியிருந்தோம். இந்த இடம் வந்து 2 மூவியில் வந்திருக்கு. ஸ்டார் வார்ஸ் எபிசோட் 2ல் வந்திருக்கும். அதே மாதிரி James Bond movie Casino Royale அதுலேயுமே வந்திருக்கும். ஸோ அதனால் வந்து முதலே பார்த்து வச்சுருந்தோம், கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பிக்சர்ஸ் எடுக்கலாம், இந்த மாதிரி வியூலாம் உங்களுக்கு கிடைக்காது பார்த்தீங்களா? அதனால் வந்து இந்த வியூ கண்டியே வரலாம் அப்படின்னு நினச்சோம். ஸோ நாங்கள் வந்து இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து நடந்து போனோம். மேலே 10 minutes walk இருந்தது. ஸோ நடந்து மேலே போய் பார்க்கலாம். ஸோ போகிற வழியெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நமக்கு அப்படியே லேக்கு பார்த்துக்கிட்டே வரலாம்.
வேர்த்துருச்சு.
இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய ஹை எலவேஷனில் நம்ம வந்து போயிட்டுருப்போம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் ஏதோ உங்கள் கூட பேசிக்கிட்டே தான் வந்துட்டுருக்கேன். ஆக்சுவலாக அப்படியே வந்தாச்சு, என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம அந்த விழாக்குள்ளே போக போகிறோம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. எஸ்பெஷலி அவங்களோட கார்டன் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறையா ஓனர்ஸ் மாறியிருக்காங்க இந்த இடத்துக்கு. ஸோ லாஸ்ட்டாக இருந்த ஓனர் வந்து இத்தாலியோட ட்ரஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துட்டாரு, நீங்கள் வந்து இதை வந்து நல்லா ப்ரிசர்வ் பண்ணி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் இப்போ வந்து நிறைய விசிட்டர்ஸ் இங்கே வர்றாங்க. நம்ம வந்து நல்லா ஃபோட்டோ எடுக்க ஆசை இருக்கிறவங்க இட்டலி போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த விழாக்கு போங்க. ஆனால் இதுக்கு முதலே டிக்கெட் வாங்கிட்டா ஈஸியாக இருக்கும், இல்லாட்டினா நீங்கள் வெயிட் பண்ணி வரணும். ஸோ நாங்கள் வந்து 10 o'clock ticket வாங்கி வச்சுருந்தோம். ஸோ அதனால் எங்களுக்கு வசதியாக இருந்துச்சு. வந்த உடனே உள்ளே விட்டுட்டாங்க. ஸோ இப்போ வந்து மேலே உள்ளே நுழைஞ்சு நம்ம அங்கேயே சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ அங்கேயே பாருங்கள், அந்த வெளியிலேயே பார்க்குறதுக்கு அவ்வளோ இருந்துச்சுங்க. அவங்களோட கார்டன் வியூ பார்க்குறதுக்கு போகிறோம். ஸோ இது வந்து நீங்கள் பசங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஆல்ரெடி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி எந்தெந்த பிளேஸில் வந்து ஃபோட்டோ எடுத்தால் அழகாக இருக்கும் அதெல்லாம் பார்த்து வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க முன்னாடியே போயிட்டாங்க. நான் தான் கொஞ்சம் ஸ்லோவாக எல்லாம் ரசிச்சுட்டு வந்தேன். இந்த இடத்துலையுமே ஒரு சின்ன இது மாதிரி இருந்துச்சு, சர்ச்சா இல்லை அந்த காலத்தில் என்ன வச்சுருந்தாங்கன்னு தெரியல, அந்த ஒரு சின்ன ரூம் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே இங்கேருந்து கீழே போனீங்கன்னா நல்லா அந்த லேக்கு பார்த்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சிட் அவுட் மாதிரி இருக்குது. கார்டன் வந்து அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுதான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு சும்மாவே கார்டன்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் இட்டலி போய் நிறைய கார்டன்ஸ் விசிட் பண்ணோம். எனக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு காமிக்க முடியாது, அட்லீஸ்ட் இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் காமிச்சிட்ருக்கேன். ஒரு பக்கம் லேக்கு, ஒரு பக்கம் பெரிய கேசல் பார்க்குறது, இந்த வியூ வந்து எனக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நடந்ததுக்கு வேர்த்தாக இருந்தது ஆக்சுவலி அவ்வளோ தூரம் நடந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கு. சில நேரம் நமக்கு பயமாக இருக்கும்ல, ஃபோட்டோ பார்த்து நம்ம ஏமாந்து போயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படிலாம் இல்லைங்க, உங்களுக்கே பிடிக்கும் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. அந்த பால்கனிலாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. பசங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு ட்ரீ பாருங்கள், அவ்வளோ பெரிய ட்ரீ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து அந்த விழா. கீழே நான் அந்த கார்டன்லேருந்து உங்களுக்கு காமிச்சேன் அந்த வியூ சூப்பராக இருக்குது. இந்த ட்ரீயுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. லான்லலாம் நடக்கக்கூடாது, அந்த அவங்க சொன்ன பாத்தில் மட்டும்தான் நம்ம நடக்க முடியும். அப்போ தான் நல்லா மெயின்டைன் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதுதான் அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த வியூ வந்து எனக்கு திரும்ப திரும்ப பார்க்கும்போது எனக்கு அப்படியே அங்கே போன மாதிரியே இருக்குது. ஸோ யூடியூப் வீடியோ பண்ணுறதுல ஒரு அட்வான்டேஜ் அப்படி தான். லைக் நம்ம திரும்ப வந்து போனதெல்லாம் ரீகலெக்ட் பண்ணும்போது அங்கேயே போயிட்ட மாதிரி இருக்கும். எனக்கு திரும்ப வந்து lake como போன மாதிரியே இருக்குது. அவ்வளோ நல்லா இருந்துச்சு பாருங்கள். நிறைய பேர் லேக் கோமாவில் வந்து இந்த போட்டில் சுற்றிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து போட்லேயும் வரலாம். நம்ம லெனோவில் இறங்கணும்ல டெர்மினல், அங்கேருந்து போட்டில் இந்த இடத்துக்கு வரலாம். நாங்கள் தான் வந்து நடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இப்படி வந்தோம். ஏன்னா நிறையா இது பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்ததே சுற்றி பார்க்குறதுக்கு தானே. அதனால் வந்து நடந்து வந்து பார்த்தாச்சு. இந்த ட்ரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. நம்ம ஊரில் ஆலமரம் சொல்லுவாங்கல்ல, சென்னையில் பெரிய ஆலமரம் இருக்குது. இந்த ஊரில் வந்து இருக்கிற மரத்தை அழகாக ஷேப் பண்ணி அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து அந்த பில்டிங்கோடு சேர்ந்த ரூம்ஸு. அது யாரையும் உள்ளே, அதாவது உள்ளே சுற்றி பார்க்குறதுக்கு பெர்மிஷன் முதல்ல நம்ம டிக்கெட் அதுக்கு எக்ஸ்ட்ராவாக வாங்கினா உள்ளே கூட்டிகிட்டு போய் காமிக்கிறாங்க. கைடு வச்சுட்டு போகலாம். நம்ம வெளியில் மட்டும் சுற்றுறதுனால அந்த வெளியில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியுது, அந்த டோர்ஸு விண்டோஸ் எல்லாமேவும். அப்புறம் கீழே கார்டன் முடிச்சுட்டு இப்போ நம்ம மேலே வந்திருக்கோம். மேலே வந்து இந்த இடமுமே நல்லா இருந்துச்சு. லைக் உங்களுக்கு வந்து நிறைய இங்கே வெட்டிங்ஸ் அதெல்லாம் கூட நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே நல்ல ஃபோட்டோஸ் எடுக்க முடிஞ்சிச்சு. நாங்கள் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தோங்க, ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் மேலேருந்து அந்த கீழே இருக்க வியூ எப்படி இருக்குது பாருங்க. கீழேருந்து மேலே பார்த்தீங்களா, இப்போ மேலேருந்து கீழே பாருங்கள் எப்படி இருக்குல்ல, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து நம்ம இறங்கி வந்தோம்னா இந்த சைடில் வந்து என்ன அந்த கிஃப்ட்டு ரூமு, லைக் மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம எதுனாலும் வாங்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ், அந்த சாப்பாடு ஐட்டங்கள் இதெல்லாம் அங்கே கொஞ்சம் சைடில் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ போயிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு அப்படியே ஃப்ரெஷன் அப் ஆகிட்டு எல்லோரும் எங்கள் கையில் கேமரா வச்சுருந்தோம், எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதான் சொன்னேன், நம்ம வீட்டில் எல்லோரும் ஃபோட்டோ கேமராவும் கையுமா தான் இருக்கும். அந்த இடத்த ரசித்தோமா. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு கீழே வச்சுட்டு ரசிச்சுட்டு தான் வந்துட்டு இருந்தேன். என்னையவே நான் எடுத்துக்கிட்டேன் பாருங்கள், நல்லா இருக்கேனான்னு சொல்லுங்கள் வீடியோ பார்த்துட்டு. ஸோ எனக்கு வந்து இந்த நேச்சர் பார்க்குறதுக்கு திகட்டவே இல்லை, அப்படியே அங்கேயே இருந்துடலாம் போல் ஆசையாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு நிழல்லாம் உட்காந்துட்டோம்னா அந்த வெயிலுக்கும் அதுக்கும் சுகமாக இருந்துச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. விழா சூப்பராக சுற்றி பார்த்தோம். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துட்டு அப்படியே வந்து கீழே அந்த விழாவிலேருந்தே நம்ம போட் பிடிச்சி திரும்ப லெனோ டெர்மினலுக்கு போயிடலாம். ஸோ அங்கேயே கீழே நாங்கள் டிக்கெட் வாங்கிக்கிட்டோம். 6 யூரோஸ் சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அந்த போட்லேயும் அந்த விழாவோட வியூ பார்க்க முடிஞ்சிச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நான் ஒரு ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல. நம்ம உள்ளே போய் எடுத்தோம், சைடில் எடுத்தோம், எல்லா வியூவும் பார்த்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு அன்னைக்கு டே. அப்புறம் ஆஃப்டர்நூன் வந்து ட்ரெமஸோ அப்படின்னு இன்னொரு ஊருக்கு போய் அங்கே தான் நாங்கள் லஞ்சு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே ஒரு விழா இருந்தது, அதையும் சுற்றி பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு அந்த டே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ லேக் கோமால டே 2 நாங்கள் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நான் எடுத்த ஃபியூ பிக்சர்ஸ் வந்து இங்கே ஷேர் பண்ணுறேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. சன்செட்டு, சன்ரைஸ் இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ நான் நிஜமாவே ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நான் என்ஜாய் பண்ண மாதிரி என்னோடய வியூவர்ஸும் என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ உங்கள் கமெண்ட்ஸ்க்காண்டி நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன். அடுத்து டே 3 எங்கே போனோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then, stay happy, enjoy your life. Bye.